Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டீ கடை தவளை வடை எப்படி போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தவளை வடையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் நார்மலாக எல்லா டீ கடைகளிலும் போடக்கூடிய தவளை வடை இந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த டீ கடை டேஸ்ட்டில் இருக்கிற தவளை வடையை வீட்டில் ஈஸியாக செய்ய போகிறோம். ஏற்கனவே எல்லா பக்கமும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு வடையை நீங்கள் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வடையை எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டீ கடை தவால் வடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இஞ்சி வந்து நல்லா ஒரு நீட்டமாக ஒரு விரல் அளவு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதை மாதிரி வெட்டி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இப்படி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு வந்து பெருசாக இருக்கிறனால ஒரு 4 பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசுனா ஒரு 4, சிறுசாக இருக்கிறனால ஒன்றா கணக்கு வச்சுக்கோங்க. 4 பூண்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ இன்னைக்கு காரத்துக்கு வந்து நம்ம தனி பச்சை மிளகா மட்டும் தான் போட போகிறோம். அதனால 7 பச்சை மிளகா பெரிய பச்சை மிளகா எடுத்துருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூனு பெருஞ்சீரகம் அதையும் இதில் உள்ள சேர்த்துருங்க. இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறணும். ரொம்பையும் பேஸ்டாக இல்லாமல் ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா விட்டு விட்டு பல்ஸ் விட்டு விட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து டீக்கடை தவால் வடைக்கு வந்து மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு சின்ன குண்டான எடுத்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். சீரகம், சின்ன சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, தண்ணி இந்த உப்பு கரையிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு பெருங்காயத்தூள் நல்லா தண்ணியில் கரைச்சிக்கிறலாம். இங்கே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த மிளகா, இஞ்சி, பூண்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து மாவு சேர்க்க போகிறோம். ஒரு கால் கப்பு போல் பச்சரிசி மாவு, எப்பயும் போல் பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவு தான், வறுக்காத மாவு, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இங்கே மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம். கடலை மாவு தான் இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா கடலை மாவு வந்து 300 கிராம் வெயிட்டில் நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் எடுத்திருக்கோம். அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம வந்து இருக்கக்கூடிய அந்த அந்த தண்ணியிலேயும் நல்லா ஒரு தடவை கலந்துக்கிறலாம். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் 200 தண்ணி இதில் ஊற்றி நல்லா மாவை கரைச்சிக்க போகிறோம். இந்த மாவு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் கரைக்க போகிறோம். அதை 200 தண்ணி ஊற்றிட்டு நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கிடுவோம். அது எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே 200 தண்ணி ஊற்றி கலந்தோம். இப்போ 100 தண்ணி, 100 தண்ணி போக நம்ம உப்பு கரைக்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 400 mlக்கு தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த மாவோட கண்டிஷனுக்கு தக்கன கூட்டி குறைச்சி பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ விஸ்க வச்சு நல்லா மாவு கலந்தாச்சு. கலந்த கண்டிஷன் மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் 2-3 பொருள் சேர்க்க வேண்டியிருக்கு. வெங்காயம் நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி வச்சிருக்கோம். அதையும் நம்ம அந்த மாவோட சேர்த்துடலாம்.
கூடுதலாகவே மல்லித்தழை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து எடுத்து அதையும் நம்ம உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு வந்து வத்தல் பொடி எதுவும் சேர்க்கலை, ஏற்கனவே பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கிறணும். இப்போ வந்து அதை எடுத்துட்டு இந்த மாவோட சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ மாவு கலந்துட்டு இதை போடும்போது நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு மாவு தயாராகிடுச்சு. டீக்கடை தவால் வடை மாவு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். வந்து நம்ம இந்த அளவுக்கு கலந்தாச்சு. கலந்த பிறகு இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்க வேண்டியிருக்கு, எண்ணெய். நம்ம பொரிக்க எண்ணெய் வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெய் தான். நீங்கள் அது சுட வச்ச எண்ணெய் இல்லை சாதாரண எதனாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 50 ml உள்ளே சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த எண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு உள்ள ஒரு சாஃப்ட்னஸும் நல்ல ஒரு சைனிங் கிடைக்கும். வடை நல்லா அது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதை போட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. சூப்பராக கலந்தாச்சு. இப்போ நம்ம டீ கடை தவால் வடை சூப்பராக மாவு தயாராகிடுச்சு. எண்ணெய் வந்து லேசாக இருந்தாலே போதும், ரொம்ப எல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். கரெக்டாக அந்த வடை முங்குற அளவுக்கு, ஏன்னா வட்டமாக தான் ஊற்றி எடுக்க போகிறோம், வடை முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவி பறக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து மெதுவாக தான் அதை வேகணும். மெதுவாக வேகிறதுக்காக அந்த சூடை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லேசாக அப்படி வலிச்சு விட்டுட்டு மெதுவாக பக்கத்தில் கொண்டு போய் அப்படியேவும் ஊற்றிடுங்க ரவுண்டாக. இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டி மாவு எடுக்கிறோம். அப்படி மெதுவாக ஒரே இடத்துல ஊற்றுங்க, அதுவே பரவிக்கும். எத்தனை ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். நமக்கு இது ஒரு பக்கம் சைடில் நல்லா வெந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துலேயோ நமக்கு அது ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் அப்படியே நம்ம புரட்டி விட்டுறலாம். அதேமாரி இதையும் புரட்டி விட்டுருங்க, நல்லா வேகட்டும். இந்த வடை அந்த சைடு நல்லா வெந்துருச்சு. இதை மறுபடியும் லேசாக ஒரு 2 புரட்டு புரட்டணும். அப்படி புரட்டினோம்னா இந்த பக்கம் நல்லா அப்படியே வெந்து தெரியும். லைட்டாக அந்த ப்ரௌனு அந்த லைஸாக அந்த பிசுறுகள்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். ஒரு நிமிஷம் போல் மறுபடியும் வேக விட்டு நம்ம எடுத்துடலாம். நமக்கு இந்த வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது முதல் ரவுண்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது ரவுண்டு அதேமாதிரி அப்படி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. மெதுவாக ஒரு குவியலாக ஊற்றுங்க, அதுவாக ரவுண்டாக விழுந்துக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா மாவையும் எடுத்து நல்லா சூப்பரான ஒரு அப்படியே கொஞ்சம் அப்படியே புளியாக ஊற்றுங்க, அதுவாக ரவுண்டாக வந்துடும். வந்தோடனே ஒரு பக்கம் வந்தோடனே பிரட்டி விட்டு மறுபடியும் ஒருக்க பிரட்டி விட்டு மறுபடியும் ஒருக்க பிரட்டி விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். குளிர குளிர ஊற்றணும் சாம்பார். அப்படி நல்லா தெரியும். அந்த வடை பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா சாஃப்டாக, ஏன்னா கடலை மாவு நமக்கு வந்து கூடுதல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பா சாப்பிடலாம். அதே டேஸ்ட்டுக்கு அதே இதை நம்ம வீட்டில் வந்து குறைஞ்சாது நம்ம எளிய மாதிரி முறையில் வீட்லேயும் சூப்பரான ஒரு மெத்தடில் இந்த மாவை மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு சூப்பராக எடுத்து இந்த மாதிரி சாம்பார் மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.